ஒட்டன்சத்திரத்திலிருந்து பாச்சலூர் செல்லும் மலைச்சாலையில் வடகாடு ஊராட்சி புலிக்குத்தி காட்டில் பகல் நேரத்திலேயே ரோட்டில் நின்று கொண்டு வாகன ஓட்டிகளையும் பொதுமக்கள் மற்றும் வளர்ப்பு கால்நடைகளையும் அச்சுறுத்தி அட்ராசிட்டி செய்து வரும் ஒற்றை காட்டு யானை கண்டு அப்பகுதி மக்கள் அச்சம் அடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் மேற்கு மலை தொடர்ச்சியில் அமைந்துள்ள பாச்சலூர், ஆடலூர், தாண்டிக்குடி போன்ற ஏராளமான மலை கிராமங்களில் மக்கள் விவசாய தொழிலில் பெருமளவு ஈடுபட்டு வருகின்றனர். அவ்வாறு இவர்கள் விளைவிக்கும் விளைபொருட்கள் ஒட்டன்சத்திரம் காந்தி மார்க்கெட்டுக்கு கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து பிற மாவட்டங்கள், மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு விற்பனை நடைபெறுவது வழக்கம். இப்பகுதி கிராம மக்கள் தினசரி விளையும் காய்கறிகள் மற்றும் அத்தியாவசிய தேவைக்காக ஒட்டன்சத்திரம் செல்வதற்கு பாச்சலூர் மலைசாலையை பெரிதும் பயன்படுத்துகின்றனர். வடகாடு ஊராட்சி புலிக்குத்தி காட்டில் உள்ள வனப்பகுதியில் யானை, காட்டெருமை, மான், காட்டுப்பன்றி உள்ளிட்ட வனவிலங்குகள் ஏராளம் உள்ளன. இவைகள் இரவு நேரத்தில் சாலையிலேயும் விவசாய நிலத்திலும் புகுந்து சேதத்தை ஏற்படுத்துவது வழக்கம். இந்நிலையில் பகலிலேயே சாலையில் நின்று அப்பகுதியில் வரும் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள், வளர்ப்பு கால்நடைகளை அச்சுறுத்தி அட்ராசிட்டி செய்து ஒற்றை காட்டு யானையினால் பகுதி மக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். மேலும் பகலிலேயே ரோட்டில் திரியும் ஒற்றை காட்டு யானையை வனத்துறையினர் தீவிரமாக கண்காணித்து அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்டுமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.